நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ரங்க பூபதி கல்லூரியில் தமிழ்ச்சங்கம் நடத்தும் 13ஆம் ஆண்டு தமிழ்ச்சங்கம் விழா, தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் முனைவர் தொல். திருமாவளவன், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு திருக்குறளையும் திருவள்ளுவரையும் தமிழர்களின் பண்பாடு குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பிறகு மாணவர்களுக்கு தமிழ் சங்கம் நடத்திய திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழ்ச்சங்க தலைவர் கவிதாஸ், ரங்கபூபதி தாளாளர், ஸ்ரீ ரங்கபூபதி கல்விக் குழுமம் ஸ்ரீபதி செயலாளர், ஸ்ரீ ரங்கபூபதி கல்விக் குழுமம் ஸ்ரீ.வி.ஜெ. வெங்கடேஷ், மகாகவி பாரதி தமிழ்ச்சங்கம் சென்னை, செஞ்சி கே. எஸ். மஸ்தான், செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், செஞ்சி சிவா, தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் மற்றும் விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர்கள் தனஞ்செயன், திலீபன், பெரியார், நியூட்டன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் நன்மாறன், செஞ்சி நகர செயலாளர் சிவா, பொருளாளர் காமராஜ், துணைச் செயலாளர் செந்தில், அனந்தபுரம் நகர செயலாளர் காத்தமுத்து, செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் தவசீலன், ஈச்சூர் காளிதாஸ், பொன்னின் செந்தில், வளவான் விக்கி, புகழ்வளவன், நித்திஷ், எழில் வளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.